நான் வேணாம், டைம் ஆயிடுச்சு, வேணாம்.
பாத்துருவோம் பாத்துருவோம் போனோம் பாத்துருவோம்.
ஆ வாப்பா மணி, அப்புறம் எங்கே ரொம்ப நாளாக காணோம்?
வாங்கண்ணா. இதுக்கு அம்மன் கோயிலில் பூ பண்ண போயிட்டு இருக்கோம், நேரம் ஆகுது.
ஆ
அப்புறம் மறுபடியும் பேசிக்கலாமே.
இங்கே எலிப்பொந்து சாமியார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பார்த்துக்கலாமே. வரையா நல்லா பார்ப்பாரு, அருமையாக சொல்கிறாரு.
அவர் கரெக்டாக சொல்லுவாரா? சரி பார்ப்போம் வாங்க.
நீ எவ்வளோ தூரங்கண்ணா?
இந்த இங்கே தான் கொஞ்சம் தூரம் தான். ஏப்பா செருப்பெல்லாம் பற்றியே விடுப்பா.
ஆ.
இந்த சாமியார் உட்காந்துருக்கிறாரு. இவர் தான் எலிப்பொந்து சாமியார்.
ஆ
சுவாமி சாமி உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ம்
வணக்கம் சாமி. எல்லாம் நம்ம பசங்க தான். இந்த மாதிரி அம்மன் கோயிலுக்கு போகலான்ட்டு இருந்தாங்க. நான் தான் உங்கள் வந்து எலிப்பொந்து சாமியார் நல்லா சொல்லுவார்னு கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். இவர் வந்து இப்போது சித்திரை மாதம் கால் போடலான்னு வந்திருக்கிறாரு. ஒரு நல்ல நாளாக பார்த்து நீங்கள் அவருக்கு ஒரு தேதி சொல்லுங்கள்.
கால் போடுறாரு.
ஆமாம்.
அவருடைய கால் அவர் எங்கே வேணாலும் போட்டுமே, அதுக்கு ஏன் எங்கிட்ட கூப்பிட்டு வந்தீங்க?
ஆ அவர் வீடு கட்டுறதுக்கோசரம் கால் போடுறதுக்கோசரம் வந்திருக்கிறோம்.
ஓ அப்படியா, சரி, அது நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆ
எலிப்பொந்து சாமியாருக்கு தட்சணை கொடுத்து வச்சிங்கன்னா உடனே தேதி கொடுத்துடலாம்.
நம்ம சாமி எப்போதுமே தர்ச்சனை பணமெல்லாம் வாங்குறதில்ல, பொருளாக தான் வாங்குறதுங்க. அதனால் நீங்கள் பொருளாக கொடுத்துட்டீங்கன்னா நல்ல தேதியாக குறித்து சொல்லிடலாம்.
அப்போ எலிப்பொந்து சாமி பணம் வாங்க மாட்டீங்க, பொருள் தான் வாங்குவீங்க. அப்போ பொருள்னா என்ன பொருள் சாமி?
ஜீன்ஸு ஜட்டி இரநூறு பாயிண்டில் ஒரு டஜனு டஜனு கோடு போட்ட கோமணம் ஒரு டஜனு. அதே மாதிரி பட்டாப்பட்டி டயரு, மல்லிகைப்பூ போட்ட டயரு அரை டஜனு, செம்பருத்தி பூ போட்ட டயரு ஒரு அரை டஜனு கொண்டு வந்துட்டிங்கன்னா நல்ல தேதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போவே குறித்து கொடுத்துர்லாம். எப்போ கொண்டு வரீங்க என்ன,
சாமி, நீங்கள் நல்ல வழி காமிச்சிங்க எங்கள் நண்பருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
அதுதான் முக்கியம்.
ஆ ஆ
இந்தாங்க, வந்ததுக்கு மகிழ்ச்சியாக போயிட்டு சௌக்கியம் உண்டாகட்டும். இந்தாங்க, செத்தாலும் சௌக்கியம் உண்டாகட்டும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு. போ வேலையை பார்த்துட்டு. இது ஒரு சாமியார் அவன். நீ கூட்டு போகிற ஆள் எல்லாமே இப்படிதான் இருக்குமா? அன்னைக்கு அப்படிதான் அந்த பாய்ச்சல்காரனை கூட்டிகிட்டு போனேன். பாம்பு ஆயின்னா கழுத மூத்திரம்னா அந்த மூத்திரம்னா எதுவும் கிடைக்கல. ஜீன்ஸில் ஜட்டி எங்கேயா இருக்குதா? கோடு போட்ட கோமன் எங்கேயா பார்த்துருக்கிறியா? அது கூட பரவாயில்ல. அவன் இதில் பட்டா விட்டுறாயில என்ன கேட்டான்? செம்பருத்தி பூவு மல்லிகைப்பூ.
இப்போ செம்பருத்தி பூ, ஆ
ஏன் குஷ்பூ கேட்டிருக்கலாம்ல?
ரோஜா கூட கேட்டிருக்கலாம்.
ஆ
அப்படிலாம் பேசாதீங்க. அவர் எலிப்பொந்து சாமியார் கோச்சுக்கு போகிறாரு, காதில் கீதில் கேட்டு.
போய் எலி வந்து பூந்துக்கு சொல்லு. யார் வெளியே வந்து உட்கார சொல்றா?
என்னப்பா இப்படி பேசுகிற?
ஆ எனக்கு என்னமோ அந்த சோசிகாடியும் சரி சாமியாடியும் சரி நீ கமிஷன் வாங்க போற தெரியுது.
ஆ.
அப்படி.